Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என் ஸ்டைலில் பருப்பு சாதம் நான் எப்படி வைப்பேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி துவரம்பருப்பு நான் ரெண்டும் சேர்த்து ரெண்டு டம்ளர் ஒன்றரை டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் வந்து துவரம்பருப்பும் எடுத்து நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி. ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஊற வச்ச அரிசி இந்த மாதிரி காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா குக்கரில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் நிறையாவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா சீரகமும் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும், அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா வந்து கடுகு சீரகம் வந்து ரெண்டும் வந்து பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. குயிக்காக ஏதாவது ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பருப்பு சாதம் வச்சு பாருங்கள். டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் இருக்கும், குயிக்காகவும் ரெடி பண்ணிடலாம். இப்போ கடுகு சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு நீள நீளமாக போட்டால் பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரியும் கூட போட்டுக்கலாம். நான் வந்து நல்லா பொடி பொடியாகவே கட் பண்ணி போட்டேன். இப்போ நல்லா வெங்காயத்தை பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நம்ம ரெண்டு தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளியும் இதில் சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து இந்த பருப்பு சாதத்துக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த நல்லா எண்ணெயிலேயே வந்து வெங்காயமும் தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் வந்து நல்லா வதங்கி இருக்குது. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கோங்க. பருப்பு சாதம் வந்து ப்ளைனாக வைக்கிறத விட அதுலேயே வந்து ஒரு கேரட்டும் உருளைக்கிழங்கும் இப்படி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த காயை சேர்த்த உடனே நான் காரத்துக்கு வந்து என்னென்ன சேர்த்த போகிறேன் அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன்.
ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டு மட்டுமே சேர்த்தாலே போதும். இல்லை நீங்கள் வரமிளகா போட்டுக்கிறீங்க அப்படின்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த மசாலா போட்டு செஞ்சால் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வரமிளகாத்தூள், கரம் மசாலா தூள் ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து இந்த காயில் வந்து இந்த காரமெல்லாம் பிடிக்கிற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. இந்த டைமில் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படிங்கிற விதத்தில் நான் வந்து ரெண்டு டம்ளர் மொத்தமாக எடுத்திருக்கேன். ஸோ நாலு டம்ளர் தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அதுவே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பல பலன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மூணே முக்கால் டம்ளர் வச்சிங்கன்னா கூட போதும். இப்போ நல்லா க கொத்தமல்லி தலையை வந்து பொடியாக கட் பண்ணி மேலே சேர்த்து உப்பு சரியாக இருக்கான்னு பாருங்கள். உப்பு சரியாக இருந்ததுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வர்ற டைமு நம்ம அரிசி பருப்பும் ஊற வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு கடைசியாக ஒருக்க காரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு அரிசி போட்டதுக்கப்புறம் காரம் உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு ரெண்டு உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அப்படியே விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ விசில் போட்டு ஒரு மூணு விசில் மட்டும் விட்டிங்கன்னா போதும், சூப்பரான பருப்பு சாதம் ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.